ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே உனக்கு வலிமிக்கதாகத்தான் இருக்கின்றது என்று நீ அழுகாதே. வாழ்க்கையில் எனக்கு அழுகையும் வலியையும் தருகின்ற உறவுகளாய்த்தான் எல்லோரும் இருக்கின்றார்கள். இவ்வுலகில் எங்குமே என்னையும் என் மனதையும் புரிந்து என்னை நேசிப்பவர்கள் என்று யாருமே இல்லை என்று வாழ்க்கையை வெறுத்து போய் இருக்கின்றாய். தங்கமே, உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கத்தான் போகின்றது. உனக்கான நல்ல நேரமும் இப்பொழுது தொடங்கிவிட்டது. நீ நினைக்கும் அனைத்துமே உன்னை வந்து சேரும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. அதை கூடிய விரைவில் உன் கையில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அப்பாவாகிய என்னுடைய கடமை. நீ எதிர்பார்க்காதவாறு உன்னுடைய எதிர்காலம் வசந்தமாக அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்கின்றேன். உன்னுடைய கவலைகள் அத்தனையும் என்னுடைய காலடியில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு தங்கமே. உன்னுடைய நீண்ட நாள் போராட்டம், கஷ்டம் அனைத்திற்கும் முடிவு வரப்போகின்றது. இப்பொழுது அதற்கான நிறைவு காலத்தில் நீ வந்துவிட்டாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் என்னுடைய முன்னர் மதிக்கப்பட்டது தங்கமே. நான் பலனோடு வந்திருக்கின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களே உள்ளன. அனைத்தும் மாறப்போகின்றது. உன்னை தேடி ஒரு சொந்தம் வரப்போகின்றது. அச்சொந்தத்துடன் உன்னுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள், லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. அதற்கு உறுதுணையாக அச்சொந்தம் உனக்கு பக்கபலமாக செயல்படும். நிதானமாக யோசித்து செயல்படு தங்கமே. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை உன் அப்பா நான் பரிபூரணமாக ஆசிர்வதிக்கின்றேன். உன்னை தேடி வரும் அந்த சொந்தத்தினால் நீ நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். மிக பெரிய பலனை அடையப் போகின்றாய். வரும்பொழுதே மிக பெரிய நற்செய்தியோடு தான் அந்த சொந்தத்தை உன் அப்பா நான் அனுப்பி வைப்பேன். அதன் பின் உன் வாழ்க்கை படிப்படியாக மாறுவதை உன்னாலேயே உணர முடியும் தங்கமே. அப்பொழுது நீ எனக்கு கண்ணீர் விட்டு நன்றி கூறுவாய். இப்பொழுது உனக்கு முன்கூட்டியே ஒரு எச்சரிக்கை தான் செய்கின்றேன். அந்த உறவு வரும் என்று. கூடிய விரைவில் உன் கண் முன்னே வந்து நிற்கும் அந்த உறவு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.